அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்போதுமே தேர்தலில் ஓட்டு போட்டு எடுக்கிற ஜன பிரதிநிதிகள், அதாவது மக்கள் பிரதிநிதிகள்ங்கிறது வந்து அதாவது பார்லிமெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, மாநில அளவிலான சட்டசபைக்கான இருந்தாலும் சரி, அவங்க என்றைக்குமே சட்டசபைக்கு போக மாட்டாங்க, என்றைக்குமே பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டாங்க.
ये है जी बावन सेक्टर का बूथ और दोपहर ग्यारह बजे देखिए लगभग
அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு பதினஞ்சு நாள், இருபது நாள், இருபத்தஞ்சு நாள் அப்படின்னு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த அவ்வளவு நாள் மட்டும் அங்கே போய் கூடி விவாதித்து தங்களுக்கான பிரச்சனைகளை, தங்களுடைய தொகுதிக்கான பிரச்சனைகளை, தங்களுடைய மக்களுக்கான பிரச்சனைகளை எல்லாம் விவாதித்து அதற்கு முடிவு கண்டு அது சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள்ட்ட பேசி, முதலமைச்சர்கிட்ட பேசி எடுக்கிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பாகவும் ஒரு களமாகவும் தான் இந்த சட்டசபை கூட்டம் அல்லது பார்லிமெண்ட் கூட்டம் எல்லாம் நடைபெறுறது. அது எப்போவுமே நடக்காது. ஏன்னா அப்படி எப்போவுமே அவங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு இருந்தால் வேலை பார்க்குறது யார், மக்களுடைய குறைகளை கேட்கறது யார், மக்கள் அங்கே போய் தொண்டு செய்கிறது யார்? அதனால் தொண்டு செய்கிறதுக்கும் மக்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தான் மற்ற நேரங்களை இவங்க பயன்படுத்திக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டத்தொடர் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவில் இருக்கும். அப்படி தொடங்கும் போது இப்போ இடைவெளி விட்டு கொரோனா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்லிமெண்ட்டில் இல்லைன்னா சட்டசபையில் கூட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் அடுத்து கூட்டம் நடக்கும்போது நம்மளுடைய கவர்னர், அதாவது மாநில அளவில் அதிக பவரான நபர் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய கவர்னர். இந்திய அளவில் பவரான நபர் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய குடியரசுத் தலைவர். இந்த குடியரசுத் தலைவருக்கு நேரே கீழே இருக்கிறவர் அல்லது குடியரசுத் தலைவருடைய அடுத்த கட்டத்தில் உள்ளவர் தான் ஆளுநர். அவனாவது மாநிலங்கள் தோறும் இருப்பாங்க. அவங்க மூலமாக தான் இவங்க குடியரசுத் தலைவர் அந்த மாநிலத்தை கண்காணிப்பார். மற்றபடி அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு சரியாக செயல்படுதா இல்லையா, சரியான விஷயத்தில் செய்கிறாங்களா, மக்களை நல்லபடியாக ப வச்சுக்கிறாங்களா, மக்களுக்கு நல்ல நலத்திட்டங்களை எல்லாம் செய்கிறாங்களா, மக்களுக்கு இவங்க சொன்ன மாதிரி செய்கிறாங்களா, இல்லை மக்களுக்கு ஏதாவது துரோகங்கள் செய்கிறாங்களா, மக்களுக்கு விரும்பாத இதை வந்து தங்களுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணுறாங்களா, இதையெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு தான் ஆளுநர் என்கிற ஒரு அமைப்பை வச்சிருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு சந்தேகம் வந்தால் அவங்க உடனே மத்திய அரசுக்கு தெரியப்படுத்துவாங்க. மத்திய அரசில் இருக்கிற பார்லிமெண்ட்டும் எல்லாரும் சேர்ந்து ஜனாதிபதியுடைய உத்தரவின் பேரில் இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது எந்த மாநிலமாக இருந்தாலும் அதுக்குள்ள உரிமை உண்டு. அப்போது மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சரை விட பவர்ஃபுல்லான ஒரு மேன் யாருன்னு கேட்டால் கவர்னர். அந்த கவர்னர் எதுக்குன்னு கேட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் சேர்ந்த சட்டசபையில் உருவாக்கப்படுகிற சட்டங்களோ திட்டங்களோ அல்லது பல விஷயங்கள் எல்லாமே இவங்க செயல்படுகிற விதங்களோ மக்களுக்கு நன்மை பயக்கிறதாகவும் மக்களுக்கு நல்லது செய்கிறதாகவும் இருக்கிறதாங்கிறத கண்காணிக்கிறது தான் கவர்னர். அதில் ஏதாவது தவறுதலோ மாற்றங்களோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கறதுக்கோ அதை மறுக்கிறதுக்கோ கவர்னருக்கு உரிமை உண்டு. இப்போ அப்போது கவர்னருங்கிறது எவ்வளோ முக்கியமான பதவிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வெறும் ரப்பர் ஸ்டாம்பு இல்லைங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த பதிவு இங்கே எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்சமயம் இப்போது அதாவது நேற்றுக்கு இங்கே மறுபடியும் நம்மளுடைய சட்டசபையில் இங்கே வந்து மறுபடியும் கூட்டத்தொடர் ஆரம்பிச்சுது. ஆனால் கூட்டத்தொடர் கவர்னர் உரையுடன் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கவர்னருக்கு நம்மளுடைய முதலமைச்சரும் நம்மளுடைய மக்கள் பிரதிநிதிகள் எல்லாமே சேர்ந்த அவையிலிருந்து ஒரு ஒரு அறிக்கை வந்து எழுதி கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை முதல்வர் படிச்சுட்டு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லி நல்லபடியாக செயல்படுங்க, நல்லபடியாக விவாதிங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அவர் கிளம்புவார். இதுதான் ஒரு சம்பிரதாயம். அப்படி அவர்கிட்ட கொடுத்தது வந்து ஒரு சரியான அறிக்கை அல்ல, பொய்யான அறிக்கைகளை, பொய் புரட்டான அறிக்கைகளை கொடுத்தாரு. அதனால் நான் படிக்க மாட்டேன், இதில் இருக்கிறது எல்லாமே பொய், என் மனசாட்சிக்கு விரோதமாக நடக்க மாட்டேன் அப்படின்னு அவர் அதை படிக்காமலேயே கோபத்தில் வெளிநடப்பு செஞ்சு இறங்கி போனார். இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எழுதி கொடுத்ததை வாசிக்காம போனது எவ்வளவு பெரிய திக்காரம், எவ்வளவு பெரிய கர்வம், அகங்காரம் அப்படின்னு எல்லாம் சொல்லி செய்திகள் வரும்போதும் அவர் சொன்னதில் ஏதாவது நியாயம் இருக்கான்னு இந்த பதிவு மூலமாக நம்ம பார்ப்போம் வாங்க. ஆளுநரை பற்றி இவங்க எல்லாம் குற்றச்சாட்டை வைக்கும்போது ஆளுநர் தரப்பு பட்டியலிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். ஆளுநரின் மைக்கு பல முறை அணைக்கப்பட்டு அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை. அதாவது இவங்க எழுதி கொடுத்ததை வாசிக்கலைங்கும் போது அவர் அவருடைய கருத்தை வெளியிடும் போது அது வந்து மற்றவங்களுக்கு கேட்காம இருக்கிறதுக்கு மைக்கை அடிக்கடி ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் குற்றம் சுமத்துறாரு. மட்டும் இல்லை, ஆளுநர் உரையில், அதாவது ஆளுநர் வாசிக்கணும்னு சொல்லி இவங்க எழுதி கொடுத்த உரையில் நிறைய தவறுகள் இருக்கிறது, மட்டுமல்ல பொய்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது. மக்களை தொந்தரவு செய்கிற, மக்களை பாதிக்கிற, மக்களை மக்களுடைய நலங்களை புறக்கணிக்கிற நிறைய விஷயங்கள் அதில் இருந்தது அவங்க சொல்கிறாங்க. அதோடு அவர் சொல்கிற இன்னொரு விஷயம், பன்னெண்டு லட்சம் கோடிக்கு மேலே பெரிய முதலீடுகளை ஈர்த்தது இந்த அரசு அப்படின்னு சொல்லுது. உண்மையிலேயே அது வந்து அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு ஆளுநர் தரப்பு சொல்லுது. அதுக்கு எந்த சாட்சியும் கிடையாதுன்னு சொல்றாரு. வருங்கால முதலீட்டாளர்களுடனான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் இந்த அறிக்கையில் சொல்லுது. எந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாமே வந்து காகிதத்தில் தான் இருக்குதே ஒழிய ஒன்றும் செயல்பாட்டுக்கு வரலைன்னு சொல்கிறாங்க. அதோட சேர்த்து உண்மையான முதலீடு அதில் ஒரு சிறிய பகுதி கூட வரல, உண்மையான முதலீடு வரல பன்னிரெண்டு லட்சம் கோடின்னு சொன்னதில். மட்டுமல்ல, அதுக்குள்ள ஆதாரங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழ்நாடு முதலீட்டாளர்களுக்கு பயங்கரமான ஒரு ஈர்ப்பு, நல்ல ஒரு வசதியான இடம், எளிதாக முதலீடு செய்ய முடிகிற ஒரு மாநிலம் அப்படின்னு இருந்தது. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நான்காவது இடத்துல இருந்தது. எதுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் ஈஸியாக எளிதாக முதலீடு செய்வதற்கு வசதியான ஒரு மாநிலம், இந்தியாவிலேயே ஈஸியான மாநிலம் என்கிற கணக்கில் கணக்கிடும்போது நாலாவது இடத்துல இருந்த தமிழ்நாடு தற்போது ஆறாவது இடத்துல இருக்கிறதுக்கு போராடுது அப்படின்னு கவர்னர் குற்றம் சாட்டுறாரு. அதோட பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனையும் பயங்கரமா பக்காவா வச்சிருக்கிறதா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு பற்றி எதுவுமே அதுல குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்ப கவர்னர் என்ன சொல்றாருன்னா, பதினெட்டு வயசு கூட திகையாத பொம்பளை பிள்ளைங்களை பாலியல் சட்டத்துல பாலியல் வன்கொடுமை செஞ்சதில் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு அதிகமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது சொல்றாங்க. மட்டுமல்ல, பெண்கள் மீதான பாலியல் சம்பவங்கள் முப்பத்தி மூணு சதவீதத்திற்கும் அதிகமாக கூடியிருக்கிறதா சொல்றாங்க இந்த கடந்த மூணு நாலு வருஷத்துல.
போதைப்பொருள் மற்றும் அதன் பரவலை வந்து பள்ளி மாணவர்கள் உட்பட இளைஞர்களிடையே அதிகரித்து வருகிறது என்கிறது மிக கவலை அளிக்கிறது. இதற்கு எந்த பெரிய அளவில் ஒரு தடையோ தடுப்போ வரலன்னு ஆதங்கப்படுறாரு கவர்னர். ஒரு வருடத்தில் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பெரும்பாலும் போதை உபயோகத்தால், அதாவது போதையிலேயே தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து வருத்தப்படுறாரு. இது எதிர்காலத்தை எதிர்கால இளைஞர்களை ரொம்ப பாதிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தலித்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளும் அதிகரித்திருக்கிறதா ஆளுநர் குற்றம் சாட்டுறாரு. இதை பற்றியெல்லாம் எந்த இதுவும் இல்லைன்னு சொல்றாரு. நமது மாநிலத்தில் ஒரு வருடத்தில் சுமார் இருபதனாயிரம் பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் அப்படின்னு சொல்றாரு. மட்டுமல்ல, தினமும் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து தற்கொலைகள் நாட்டில் வேறு எங்கும், அதாவது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவு சராசரியாக கணக்கு பார்க்கும்போது ஒரு நாள் அறுபத்தஞ்சு பேர் தற்கொலை பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு கவலைக்கிடமாக இருக்கிறதா கவர்னர் சொல்கிறாரு. தமிழ்நாடு இந்தியாவின் தற்கொலை நகரம் என்கிறத அளவுக்கு மாறி இருக்கிறதாகவும் அவர் குற்றம் சாட்டுறாரு. அரசாங்கத்திற்கு இதை பற்றி எந்த கவலையோ கவலை அளிப்பதோ, அதாவது பெண்கள் பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் போதைக்கு அடிமைப்படுறதா இருந்தாலும் சரி, போக்சோ சட்டங்கள் அதிகரிக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படி மக்கள் தற்கொலை செய்வதற்கான காரணங்களை ஆராய்ஞ்சு அதற்கான தீர்வு காண்பதிலையும் சரி எந்த அக்கறையும் இல்லை, இதை பற்றி ஒன்றுமே குறிப்பிடலை அப்படின்னு அவர் வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. அது அதோட விட்டாரா, கல்வித்தரத்தில் தொடர்ச்சியான சரிவு மற்றும் கல்வி நிறுவனங்களில் பரவலான தவறான நிர்வாகம் இருக்கிறதா சொல்றாங்க. இளைஞர்களின் எதிர்காலத்தை மோசமா இந்த கல்வி முறைகள் பாதிக்குது அப்படின்னு சொல்றாரு. ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமலேயே பல ஆண்டுகளா இருக்கிறதா சொல்றாங்க. டெம்பரரி லெக்சரர், டெம்பரரி டீச்சர்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க எப்பவுமே பதட்டமாகவே இருக்கிறாங்க. அதனால அதனால அவங்களால வந்து சரியான பாடங்கள் எல்லாம் நடத்த முடிகிறதாங்கிறதும் கூட பெரிய கஷ்டமா இருக்குது. இளைஞர்களுடைய எதிர்காலமும் படிப்பும் எந்த அளவுக்கு நல்லதாகவும் உறுதியாகவும் இருக்கிறதுங்கிறதும் சந்தேகத்துக்கிடமாக இருக்குது. அது ஒரு பயமா ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே கண்டுகொள்ளுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பிரச்சனை முற்றிலும் இதே மாதிரி உள்ள பிரச்சனைகளை, அதாவது மக்களுக்கு நலன் தரக்கூடிய மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி உள்ளது, நாட்டுடைய வளமை, நாட்டுடைய எதிர்காலம், நாட்டில் உறுதியான விஷயங்களை பற்றியெல்லாம் எந்த விஷயத்தையும் அந்த உரையில குறிப்பிடப்படவில்லைன்னு சொல்றாங்க. கிராம பஞ்சாயத்துகள் எல்லாம் வந்து செயலிழந்து கிடக்குது. பல ஆண்டுகளாக தேர்தல் நடத்தப்படாத ஆயிரக்கணக்கான கிராம பஞ்சாயத்துகள் செயலிழந்து போயுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அவை அரசாங்கத்தின் சிறப்பு அதிகாரிகளின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளன. கோடிக்கணக்கான ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. இது அரசியல் அமைப்பின் எழுத்துக்கும் ஆத்மாவிற்கும் எதிரானது. கிராம பஞ்சாயத்துகளை மீட்டெடுப்பதற்காக மக்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இருப்பினும் உரையில் இது பற்றி எதுவுமே குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு ஆதங்கப்படுறாரு. அறங்காவலர் குழு இல்லாத கோவில்கள். மாநிலத்தில் உள்ள பல ஆயிரக்கணக்கான கோயில்கள் அறங்காவலர் குழு இல்லாமலேயே மாநில அரசால் நேரடியாக நிர்வகிக்கப்படுகின்றன.
கோயில்களின் தவறான நிர்வாகத்தால் லட்சக்கணக்கான பக்தர்கள் மிகவும் வேதனைப்படுகிறாங்க. தினம் தினம் வேதனைப்படுறதும் விரக்தி அடையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பழங்கால கோயில்களின் மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முக்கிய உத்தரவுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கூட அதை பற்றி எதுவுமே செயல்படுத்தவோ ஒரு தூசி கூட துரும்பு கூட அதுக்காக அசைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்களின் உணர்வுகள் எப்பவுமே அலட்சியப்படுத்தப்படுகின்றன என்று அவர் ஆதங்கப்படுறாரு. தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாரு. தொழில் நடத்துவதில் ஏற்படுகின்ற வெளிப்படையான மற்றும் கண்ணுக்கு தெரியாத கார் செலவு காரணமாக எலக்ட்ரிசிட்டி பில்லு கூடுறது, மற்றபடி உள்ள விஷயங்கள் கூடுறது, டிரான்ஸ்போர்ட்டேஷனில் திடீர்னு செலவு கூடுறது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன இண்டஸ்ட்ரி நடத்துகிற எம்எஸ்எம்இ போன்ற துறைகள் பெரும் அழுத்தத்திலையும் எப்படி தொழிலை முன்னோக்கி கொண்டு போகிறாங்கிறது சிறு குறு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் செலவு கூடுறதுனால சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. வேலைவாய்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கு அவை மிக முக்கியமான துறை இந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் என்கிறதையும் கவர்னர் சுட்டி காட்டுறாரு. இருப்பினும் நாட்டில் ஐம்பத்தி ஐந்து மில்லியனுக்கு அதிகமான பதிவு செய்யப்பட்ட எம்எஸ்எம்இக்களுக்கு எதிராக வளர்ச்சிக்கான மகத்தான சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும், அதானது இவ்வளவு அழுத்தம் இருந்தபோது கூட ஐம்பத்தஞ்சு மில்லியனுக்கு அதிகமான பதிவு செய்யப்பட்ட எம்எஸ்எம்இ இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் உள்ளவங்கெல்லாம் சுயதொழில் செய்வதற்கும் செய்வதற்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாங்க. அதை செய்கிறதுக்கு ரெடியாக இருந்த பிறகு கூட அதுக்கு ஆதரவளித்து அதுக்கான எளிமையான வழிகளையும் அவங்களுக்கு சில சலுகைகளையும் கொடுத்து வளர்க்குறதை விட்டுக்கிட்டு அதுக்கு இவங்க வந்து எதையும் கண்டுகொள்ளாமல் பேசாமல் இருக்கிறாங்கிறது தான் கொடுமைன்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் சுமார் நாலு மில்லியன் மட்டுமே உள்ளது இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஐம்பத்தைந்து மில்லியன் அளவுக்கு பதிவு செய்யப்பட்டு இருந்தாலும் நாலு மில்லியன் அளவுக்கு இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான் இப்போ வந்து பயன்பாட்டில் அல்லது அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. சிறு குறு தொழில் முனைவர்களை எல்லாம் வந்து பிரச்சனைகளுக்குள்ளாகிறதுனாலையும் நிறைய செலவுகளுக்குள்ளாகிறதுனாலையும் நிறைய வழிமுறைகளும் ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால அவங்க அடுத்த மாநிலத்துக்கு போய் தொழில் தொடங்குற நிலைமைக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அனைத்து துறைகளிலும் கீழ் அடி அடிமட்ட ஊழியர்களிடையே பரவலான அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் பதட்டமாகவும் விரக்தியுடன் இருக்கிறாங்க. அவர்களின் உண்மையான குறைகளை தீர்ப்பதற்காக எந்த வழியும் இந்த அரசு இந்த அறிக்கையில் குறிப்பிடப்படலை, அதனாலேயே நாம் புறக்கணிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டிருக்குது. மேலும் அடிப்படை அரசியலமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக பல் நிறைய காரணங்களை அடு அடுக்கிக்கிட்டே போகிறார். ஆனால் இதை பற்றியெல்லாம் எதுவுமே அறிக்கையில் இல்லாமல் சும்மா வந்து மேனாமனுக்கு மாதிரி கொஞ்சம் இதை தந்திருக்காங்க. நான் அதை வாசிச்சுட்டு இவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு போகிறதுக்கு நான் தயாராக இல்லைங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். எது எப்படியோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சரியாக நிர்வாகம் பண்ணுதா, மக்களுக்கு சாதகமான செயல்களில் ஈடுபடுதா, மக்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்களை வகுத்து முன்னோக்கி செல்கிறதா அப்படிங்கிறத கண்காணிக்கிறது தான் ஒரு கவர்னருடைய வேலை. கவர்னர் வேலை எதுக்கு அப்படின்னு கேட்டால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அது மக்களை ஏமாற்றாமல் முடிந்த அளவும் அவங்களால் அது மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு புறக்கணிக்கப்படாத, மக்களுக்கு மிக அவசியமான எதிர்காலத்தை பற்றி திட்டமிட்டு செயல்களை எல்லாம் செய்கிறதாங்கிறத கண்காணிக்கிறது மிக மிக அவசியம். அதை தான் கவர்னர் பதவி செஞ்சிட்ருக்கு. அது இந்த விஷயத்திலையும் அவர் அதில் உள்ள குறைகளையும் எல்லாம் சுட்டிக்காட்டி மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சித்திருக்கிறார் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அரசு கவர்னர் சொல்கிறதெல்லாம் உண்மையா, கவர்னர் பதவியெல்லாம் தேவையா அப்படிங்கிற விவாதிக்கிறதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் வந்து பகிரங்கமாக பேசியிருக்கிறாரு. அடிமட்ட மக்களை பற்றி ரொம்ப கவலைப்படுறதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதை பற்றி அரசு கவலைப்படுற மாதிரி இல்லைன்னு அவர் குற்றம் சுமத்துறாரு. எது எப்படியோ தைரியமாக நேர்மையாக தவறுகளை சுட்டி காட்டுவதில் ஆளுகின்ற அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக இந்த governor R N Ravi அவர்கள் இருக்கிறாருங்கிற மாற்று கருத்து இல்லை. சரி, இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.